ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைலில் ஒரு அவியல் பார்த்துடலாமா? வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பூசணிக்காய், சரிங்களா? சக்கரை பூசணி, வெண்பூசணிக்காய் கிடையாது, சக்கரை பூசணி. karamani நான் ஒயிட் கலர் எடுத்துக்க, நீங்கள் நார்மல் karamani எடுத்துக்கலாம், சரிங்களா? இது கூட நம்ம சுண்டல் கூட சேர்க்கலாம். இப்போ வந்து அதை வேக வச்சு தனித்தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணது கூட்டு செய்கிறதுக்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம அரைக்கிறதுக்கு என்னன்னா தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு, இதை நம்ம வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும், சரிங்களா? இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். தக்காளி தேவையில்லை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தக்காளி இந்த அவியலுக்கு தேவையில்லை. நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யலாம். ஆனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றலை, குக்கிங் ஆயில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் தான் அவியலுக்கு டேஸ்ட்டாக தூக்கி கொடுக்கும், சரிங்களா? எனக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால் நான் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ குக்கிங் ஆயில் சேர்த்தாச்சு, கடுகும் போட்டாச்சு. அப்புறம் நம்ம கருவேப்பிலை போட போகிறோம், சரிங்களா? கருவேப்பிலை போட்டு அந்த கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் போடணும். இந்த அவியல் ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்க. கன்னியாகுமரி கேரளாக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே இந்த அவியல் இல்லாத விருந்தே கிடையாது நமக்கு. அப்படி அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்க வீட்டில், அப்புறம் பாராட்டு மழை தான் உங்களுக்கு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும், சரிங்களா? கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இதுக்கு தக்காளி சேர்க்க தேவையே கிடையாது, சரிங்களா? இந்த வீடியோ செஞ்ச டைமிங் தான் இந்த அவியல் செய்கிறதுக்கு ஆகும். காலையில் டைமில் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பும்போது என்ன சமைக்கலாம் என்ன சமைக்கலான்னு அப்படின்னு அப்படியே உக்காந்துருப்போம் லேடிஸ் நம்ம. ஸோ இந்த அவியல் ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்க, பசங்க ஹாப்பியாக லஞ்ச் எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து சுண்டல் போட்டும் செய்யலாம், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? நான் வந்து karamani சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து அந்த பைன் பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பைன் பேஸ்ட்டை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரையா வதக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக வதக்கணும், அரைச்சோம் இல்லைங்களா, அதனால பச்சை மிளகா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். என்னடா சட்னி அரைச்சி ஊற்றுறாளேன்னு நினைக்காதீங்க, சட்னி கலரில் தான் இருக்கும். இதில் நம்ம வந்து அந்த உடச்சக்கல்ல மட்டும்தான் சேர்க்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். அது சட்னி மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா அந்த பச்சை வாசம் போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வாசம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான் கூட்டு. ஒரு 5-3 மினிட்ஸ் இந்த வீடியோ எடுக்கிற டைம் தான் ஆச்சு. தினம் என்னதான் சமைக்க என்னதான் சமைக்கன்னு மண்டையை போட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறோம் நம்மெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க பாராட்டு மழை பொழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. கேரளா ஸ்டைல், கன்னியாகுமரி ஸ்டைலில். இந்த வீடியோ பார்க்குறவங்க கன்னியாகுமரி கேரளாவாக இருந்துச்சுன்னா அப்படித்தானேங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? karamani இந்த மாதிரி அவியல் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அந்த பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். அந்த பூசணிக்காய், karamani, அந்த மசாலா ஒன்று சேர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். அதிகம் தண்ணி தேவையில்லை. ஏன்னா நம்ம இதை வந்து வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேக வச்சு, அதாவது வேக வைக்கிறதுக்கு அர்த்தம் வந்து அவிச்சு செய்கிறதுனால அவியல், சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், அப்படியே தாளிப்பு கொடுத்து நம்ம இதிலே போட்டு வதக்கி எடுக்கலாம்லாமா அப்படின்னு. அவிச்சு செய்கிறதுனால தான் அதுக்கு பேர் அவியல்னு வந்திருக்குது. அப்படியே நம்ம தாளிப்பு போட்டு செஞ்சோம்னா அதுக்கு பேர் பொரியல், கூட்டு, என்ன வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். இந்த பூசணிக்காவும் karamani மசாலா எல்லாம் கலவையாக ஒன்று சேர்றதுக்காக உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள், வீட்டில் உங்களை பாராட்டு மழை தான். நான் வந்து பொய்லாம் சொல்லலை வீடியோக்காக. உண்மையிலே இது பக்கா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டு, அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், சரிங்களா? அந்த மசாலா ஒன்று சேர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், அதிக தண்ணி தேவையில்லை. நான் மிக்சி அந்த கொஞ்சம் தண்ணி விட்டால் அப்படி அலம்பு, அவ்வளோதான். இந்த அவியல் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம மூடி போட்டாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது, அவ்வளோதான். இந்த பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு பதம், தேவையான பதம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டீங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சமையல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கி பரிமாறுங்க. ரசம் சாதத்தோட சாப்பிட்டு பாருங்க, இன்னுமே பக்காவாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான், பக்காவான கேரளா கன்னியாகுமரி ஸ்டைலில் அவியல் ரெடி. Bye friends.